வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிக் கொண்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நீங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கிட்டே இருக்கீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு கூடுதல் சந்தோஷத்தை தருகிறது. புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். aadipooram அப்படிங்கிறது ஆண்டாள் அவதரித்த ஒரு நன்னாள். திருப்பாவை வழங்கிய அந்த பெருந்தேவி, அந்த மகா உன்னதமான மகாலட்சுமியின் அம்சம் ஆண்டாள் அவதரித்த தினம். இந்த ஆடிப்பூரத்துல நாம ஆண்டாளுக்கு நாம புடவை சார்த்தி வேண்டிக்கலாம். ஆண்டாளை நாம தரிசனம் செய்தாலே நமக்கு புண்ணியம். வரக்கூடிய 28ஆம் தேதி திரு ஆடிப்பூர நன்னாள். இந்த ஆடிப்பூரத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு போய் ஆண்டாள் சன்னதியில மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. அந்த ஆண்டாளுக்கு துளசி மாலை சார்த்துங்க. முடிந்தால் உங்களுக்கு முடிந்ததுனாக்கா ஒரு புடவை அன்னைக்கு அவளுக்கு வாங்கி சாத்துங்க. ஹாப்பி பர்த்டே ஆண்டாள் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஒரு யாருக்காவது நம்ம ஒரு பக்கத்துல இருக்கிற தெரிந்தவர்களுக்கோ நண்பர்களுக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ யாருக்காவது பிறந்த நாள்னாக்கா ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்றோம் இல்லையா? அதுபோல ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுங்க. நீ இந்த பூ உலகில் திருவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாருக்கு மகளாக அவதரித்தாய் அந்த நந்தவனத்தில். அப்படி அவதரித்து அந்த பெருமாளையே கணவராக காதலித்து கரம் பற்றினாய். அதே போல எங்களுக்கும் நல்ல கணவன் கிடைக்க வேண்டும், கிடைத்த கணவன் நல்லவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட நீங்க ஆண்டாளை ஆடிப்பூர நன்னாளில் தரிசனம் செய்யுங்கள். கல்யாணம் ஆகவே இல்லைங்க, தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிற இருக்கிற பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆடிப்பூரத்துல அல்லது ஆடி மாசத்துல ஆண்டாள் தரிசனம் மிக மிக சந்தோஷத்தையும் பலத்தையும் நல்ல நல்ல மங்கள காரியங்களையும் தடைகளையெல்லாம் நீக்கி தந்துள்ளக்கூடியது. ஆண்டாளை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் விலகும், மாங்கல்யம் பலம் பெறும். ஒரு நல்ல கணவன் கிடைக்கணுங்கிறது தானங்க இங்க எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஆசை இல்லையா? வாழ்க்கை துணை அப்படின்னு ஏன் சொல்றோம் இல்லையா? வாழ்க்கை துணை, வாழ்க்கையை கடப்பதற்கு, இந்த வாழ்க்கையை பயணிப்பதற்கு ஒரு துணை அவசியம். அது ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி ஒரு நல்ல கணவன் கிடைப்பதற்கு ஆண்டாள் உங்களுக்கு அருள காத்து கொண்டே இருக்கிறாள். அந்த ஆண்டாளை துளசி மாலை சார்த்தி ஆண்டாளுக்கு ஒரு புடவையும் வழங்கி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். முடிந்தால் அக்கார அடிசில் அன்னைக்கு நைவேத்தியம் செய்து நீங்கள் ஒரு 10 பேருக்கு ஒரு கிண்ணத்துல கொடுத்தாலே மகா புண்ணியம் அப்படிங்குது.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினாலதான் ஆண்டாள் மகத்துவம் நிறைந்தவளாக எந்நேரமும் தக தகக்கிற 1000 கோடி சூரிய பிரகாசத்தோட ஆண்டாளுடைய திருமுகத்தை நாம தரிசிக்கலாம். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஆண்டாளை தரிசித்து பாருங்களேன், ஆண்டாளுடைய திருமுகத்தை பாருங்க, அப்படி ஒரு பிரகாசத்தோட ஜொலிப்பா ஆண்டாள். அந்த ஆண்டாளை aadipooram 28ஆம் தேதி வருது, ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு அவளை தரிசனம் பண்ணுங்க. ஒரு புடவை சாத்துங்க, துளசி மாலை சாத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு உகந்த ஒரு நாள்ல போய் ஆண்டாளுக்கு புடவை சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையில பிரிவினைகள், பிரச்சனைகள், பிக்கல் பிடுங்கல்கள், சிக்கல்கள் அப்படின்னு இருந்ததுனாக்க அதையெல்லாம் சீராக்கி கருத்தொருமித்த வாழ்க்கையை அவள் உங்களுக்கு வழங்கி அருள்வாள். அதே போல கல்யாணமாகாம தள்ளி போயிட்டே இருக்கு, ஒரு நல்ல புருஷன் கிடைக்கல, நல்ல ஒரு வரன் இன்னும் தகையல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா ஆண்டாள் சன்னதியில போய் ஒரு 10 நிமிடம் நின்றுடுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ, அது ஆடி பூரமா இருக்கட்டும், அடுத்த நாளா இருக்கட்டும், ஆடி செவ்வாயா இருக்கட்டும், ஆடி வெள்ளியா இருக்கட்டும், போய் ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு வந்துருங்க. அம்மா தாயே ஆண்டாளே, எனக்கு நீதாம்மா ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு வேண்டுங்க. நல்ல கணவன் கிடைக்கும் உங்களுக்கு, ஒரு நல்ல கணவன் கிடைக்கும். ஒரு அட்டகாசமான நட்சத்திரத்துல ஒரு அருமையான லக்னத்துல பிறந்தவ ஒரு ஆண் மகன் உங்களுக்கு கணவனாக வாய்க்கப் பெறுவான். கணவன் அமைவதெல்லாமும் இறைவன் கொடுத்த வரம் தான். மனைவி அமையறதெல்லாம்னு சொல்றோமே, அதெல்லாம் ஆண்கள் சொல்லி வைத்த விஷயம். கணவன் ஒருத்தனுக்கு, ஒரு பெண்ணுக்கு கணவன் நல்லபடியா அமைஞ்சிட்டான் அப்படின்னாக்க அந்த குடும்பத்தை போல ஒரு சந்தோஷமான, நிம்மதியான, அமைதியான குடும்பம் வேற எதுவுமே கிடையாது. அந்த பெண்ணுக்கு வேற இதை விட ஒரு பெரிய சந்தோஷமே இல்லை. ஒரு ஒழுக்கமான கணவன் கிடைத்து விட்டால் அவர்களைப் போல சந்தோஷமானவர்கள் யாரும் கிடையாது. காசு, பணம், பட்டு புடவைகள், பீதாம்பரங்கள், அது இதெல்லாம் பெண்களுக்கு பொருட்டே கிடையாது. ஒரு நல்ல கணவன், பண்பான அன்பான கணவன், ஒழுக்கமான கணவன், அந்த மாதிரி ஒரு கணவன் இன்னைக்கு கல்யாணமாகாம தவிச்சிட்டு இருக்கிற பெண்கள் ஆண்டாளை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்தால் நல்ல கணவன் உங்களுக்கு வாய்க்கப் பெறுவார். அதே போல கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருக்கு, கணவனுக்கு வேறு ஒரு இடத்துல ஒரு தொடர்பு இருக்கு, கணவன் பல பெண்களோட தொடர்பு வச்சிருக்கான் அப்படின்ட்டுலாம் இருக்கிறவங்க ஆண்டாள் சந்நிதியில போய் நில்லுங்க. உங்க கணவரை பொட்டேர்னு தலையில தட்டி ஹரிராமா கோவிந்தா அப்படின்னு நீங்க எந்த திருநாமங்களை சொல்றீங்களோ இல்லையோ, ஆனால் ஹரியோ ராமரோ கோவிந்தனோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஆண்டாள் உங்களுக்கு அருள்வாள். அந்த திருவாடிப்பூர நன்னாளில் அல்லது மற்ற நாட்களில் இந்த ஆடி மாதத்தில் ஏதேனும் ஒரு நாள் ஒரு அரக்கு கலர்ல அட்டகாசமா ஆண்டாளுக்கு ஒரு புடவை வாங்கி, ஒரு முழம் துளசி மாலை வாங்கி கொடுங்க. அவ குளிர்ந்து போயிடுவான். சூடி கொடுத்த சுடற்கொடி இல்லையாவ, அப்படிப்பட்ட அந்த சுடற்கொடி, அந்த சுடர், அந்த ஜோதி, கருணையே உருவான ஜோதியாக திகழ்கிற ஆண்டாளை என்ன திருப்பாவை பாராயணம் செய்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள், கண்ணார தரிசனம் செய்யுங்கள். நல்ல கணவன் உங்களுக்கு கிடைப்பார். வாழ்க்கை துணை மிக மிக உன்னதமாக அமையும். இதை விட ஒரு பெண்ணுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? ஹானஸ்ட். அந்த ஹானஸ்ட் தான் கடவுள் நமக்கு அருளுவதற்கான முதல் வழி. சத்தியமா, நேர்மையா, உண்மையா யார் இருக்காங்களோ அவர்களை கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டாள் ஒருபோதும் கைவிட மாட்டாள். ஆண்டாளை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். மங்களகரமான வாழ்க்கை நிச்சயம். உங்கள் வீட்டில் இதுவரை தடைபட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருந்த மங்கள காரியங்கள் அனைத்தும் தங்கு தடை இல்லாமல் விரைவில் நடந்தேறும் என்பது சத்தியம். ஆடிப்பூரத்தில் வளையல் சார்த்துவோம், வளையல் வழங்குவோம். சுமங்கலிகளுக்கு ஆண்டாளை நினைத்து சுமங்கலிகளுக்கு வளையல் வழங்குவோம். அது நம் குடும்பத்தை இன்னும் இன்னும் செம்மையாக்கும், சிறப்பாக்கும், உயிர்ப்போடு வைத்திருக்கும், உன்னதமான வாழ்க்கையெல்லாம் நமக்கு தந்தருளும். நமஸ்காரம், வணக்கம் நண்பர்களே.